வணக்கம். திரும்பவும் நம்ம கேவிகேக்கு வந்திருக்கோம். அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு தான், மதுரையில் இருக்குது. இங்கே வந்து காய்கறி பழங்கள் மதிப்பு கூட்டல் பற்றி கிளாஸ் நடக்குது 2 நாளைக்கு. அதை அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
இவங்க எல்லாருமே இந்த காலேஜோட ப்ரொஃபஸர்ஸ். இவங்க தான் இந்த கிளாஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவர் பாலகிருஷ்ணன் சார், கோயம்புத்தூர்லேருந்து இந்த கிளாஸ் எங்களுக்கு எடுக்கிறதுக்காக வந்திருந்தார். இவரும் ப்ரொஃபஸர் தான். ஃப்ரூட்ஸை பற்றி எப்படி க்ளீனிங், அதோட ஸ்டோரேஜ் எப்படி, அப்புறம் அதை பேக்கேஜ் எப்படிங்கிறது எல்லாத்தையுமே க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணார். எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதில் ஒரு 80-100 பேர் கலந்துக்கிட்டோம். இதில் விவசாயிகளும் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் இது பிரயோஜனமாக இருந்திருக்கும். அப்புறம் எப்பயும் போல் நம்மளுக்கு ஜோதிலக்ஷ்மி மேம் வந்தாங்க. அவங்க வெஜிடபிளை வச்சு எந்தெந்த வெஜிடபிளை பதப்படுத்துறது, எப்படி பதப்படுத்துறதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுவும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம பிஸ்னஸில் கொண்டுட்டு வரலாம். இவங்க எல்லாருமே ஒவ்வொரு யூனிக்கான ப்ராடக்ட் செய்கிறாங்க. இவங்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொருத்தவங்க தனித்தனியாக யூனிக்காக செய்கிறாங்க. இவங்கெல்லாம் வெத்தலையை வச்சுட்டு லட்டு செய்கிறாங்க. அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு தேவைன்னாலும் எங்ககிட்ட கேளுங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து பிரண்டையில் உப்பு, இவங்க வந்து பிரண்டையில் உப்பு, வல்லாரையில் உப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறாங்க. யூனிக்காக சூப்பராக எல்லோரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. லேடிஸ் வீட்டில் சும்மா இருக்காதீங்க. இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டன் பண்ணி ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு முடித்ததும் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. இது எங்களுக்கு ரொம்பவும் பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி ஏதாவது கிளாஸ் வேணும்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for watching.